7 நாட்கள் தொடர்ந்து தேங்காய் தண்ணீர் குடித்தால் நிகழும் மாற்றங்கள் என்னென்னவென்று தெரியுமா? இளநீரின் நன்மைகளை பற்றி அனைவருக்கும் தெரியும். அதுபோல் தேங்காய் எண்ணெயின் மருத்துவ குணங்களை பற்றியும் பலரும் அறிந்திருப்பீர்கள். இப்போது நாம் பார்க்க போவது இளநீர் பற்றி அல்ல, தேங்காய் தண்ணீரின் நன்மைகளை பற்றி தான். அதிலும் இதுவரை நீங்கள் கேட்டிராத தேங்காய் தண்ணீரின் நன்மைகளைத்தான் இங்கு காணப்போகிறோம். தேங்காய் தண்ணீர் மிகவும் சுவையாக இருப்பது மட்டுமன்றி அவற்றை 7 நாட்கள் தொடர்ந்து குடித்து வந்தால் உடலில் நல்ல மாற்றங்களை காணலாம். மேலும் தேங்காய் தண்ணீர் மிகவும் சிறப்பாக உடலை சுத்தப்படுத்தும் பானங்களில் ஒன்று. இப்போது தேங்காய் தண்ணீரை குடிப்பதால் உடலில் என்னென்ன மாற்றங்கள் நிகழும் என்று பார்க்கலாம். நோய் எதிர்ப்பு மண்டலம் வலிமை பெறும். தேங்காய் தண்ணீரை குடிப்பதன் மூலம் நோய் எதிர்ப்பு மண்டலம் வலிமையை பெறுவதோடு சிறுநீர் பாதை தொற்றுக்கள், ஈறு நோய்களை ஏற்படுத்தும் பாக்டீரியாக்கள் மற்றும் காய்ச்சல், சளி, இருமலை ஏற்படுத்தும் வைரஸ்களையும் தேங்காய் தண்ணீர் அழித்து வெளியேற்றிவிடும். தைராய்டு ஹார்மோன்கள். தைராய்டு பிரச்சனை உள்ளவர்கள் தேங்காய் தண்ணீர் குடித்து வந்தால் அவை உடலின் ஆற்றலை அதிகரிப்பதோடு தைராய்டு ஹார்மோன்களின் உற்பத்தியை அதிகரித்து தைராய்டு சுரப்பி சீராக செயல்பட வழிவகுக்கும். சிறுநீரக பிரச்சனைகள். சிறுநீரக பிரச்சனைகள் இருந்தால் தேங்காய் தண்ணீரை குடித்து வருவதன் மூலம் சிறுநீரக நோய்களை கட்டுப்படுத்தலாம். மேலும் தேங்காய் தண்ணீர் உடலில் உள்ள டாக்சின்களை வெளியேற்றுவதோடு சிறுநீரக கற்கள் இருந்தால் அவற்றை கரைத்து விடவும் செய்யும். செரிமான பிரச்சனை. செரிமான பிரச்சனை உள்ளவர்கள் தேங்காய் தண்ணீரை தொடர்ந்து 7 நாட்கள் குடித்து வந்தால் செரிமான பிரச்சனை நீங்குவதை நன்கு உணரலாம். ஏனெனில் தேங்காய் தண்ணீரில் நார்ச்சத்து வளமாக நிறைந்துள்ளது. இவற்றை தொடர்ந்து குடித்து வந்தால் வாய்வு தொல்லையில் இருந்து விடுபடலாம். எடையை குறைக்கும். தேங்காய் தண்ணீரை எவ்வளவு குடித்தாலும் உடலில் கொழுப்புகள் சேராது. மேலும் இதனை குடித்தால் பசி கட்டுப்படும். இதன் மூலம் உடல் எடை அதிகரிப்பதை தடுக்கலாம். உயர் இரத்த அழுத்தம். உயர் இரத்த அழுத்தம் இருந்தால் தினமும் காலையில் 1 கப் தேங்காய் தண்ணீர் குடித்தால் அவை உடலின் எலக்ட்ரோலைட்டுகளை சீராக்கி உயர் இரத்த அழுத்தத்தையும் குறைக்கும். தலைவலி. இரவில் அதிகமாக மது அருந்துவிட்டு மறுநாள் காலையில் எழும்போது கடுமையான தலைவலியை உணரும் போது தேங்காய் தண்ணீர் குடித்தால் தலைவலி நீங்குவதோடு ஆல்கஹால் மூலம் உடல் வறட்சி அடைவது தடுக்கப்பட்டு ஹேங் ஓவர் பிரச்சனை நீங்கும். நீர்ச்சத்து அதிகமாகும். தினமும் 1 கப் தேங்காய் தண்ணீர் குடித்து வந்தால் உடலின் வறட்சி ஏற்படுவது தடுக்கப்பட்டு நாள் முழுவதும் பொலிவான தோற்றத்துடனும் போதிய ஆற்றலுடனும் செயல்பட முடியும்.
கர்ப்பிணிகளுக்கு நல்லது. கர்ப்பிணிகள் தேங்காய் தண்ணீர் குடித்து வந்தால் கர்ப்ப காலத்தில் ஏற்படும் பல்வேறு ஆரோக்கிய பிரச்சனைகளில் இருந்து விடுபடலாம் என நிபுணர்கள் கூறுகின்றனர். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.